ஒரு தடவை ஷாப்பிங் போட்டு போறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் என்னை தூங்க வச்சுட்டு போயிட்டு வந்துட்டாங்க.
ட்ரிப்பு போலான்னு 9 இயர்ஸா கேட்டிருந்தேன்.
9 இயர்ஸா? யாருக்கு என்ன வயசு இப்போ?
9 ஏஜ் ஆயிடுச்சு.
ஏய், ஏடா
மவனே செத்தங்கடா.
பக்கத்துல பையன் நர்ஸ் கொண்டாந்து கொடுத்தப்பே அப்பா ட்ரிப் போகணும் அப்படின்னு சொல்லிருப்பான் போல இருக்கு. நீ என்னடா இப்படி போய் சொல்ற?
நான் 5 ஏஜ்ல இருந்து ஃபுல்லா கேட்டிருக்கேன்.
5 ஏஜ்ல இருந்து கேட்டுட்டு இருக்கேன்.
எனக்கு அண்ணா இருக்காங்க சார். நான்வெஜ்னா எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். என்னை விட்டு மட்டும் தனியா ஃப்ரைஸ், பர்கர், ஜூஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மம்மிக்காக.
எங்க வீட்ல?
ஆ.
அப்புறம் தான் எனக்கு
இவங்க இப்படி லேட்டா வர மாட்டாங்களே. கேலரிஸ் எடுத்து பார்த்தா நல்லா அண்ணனை கூட்டிட்டு போய் மட்டும் வாங்கி தந்திருக்காங்க. கேக்குறேன் கேக்குறேன் கேக்குறேன், ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல.
யாரை ஏமாத்த பாக்குறீங்க?
அப்ப நீங்க
கோர்ட்ல கேஸ் போட்டு டாக்குமெண்டே ப்ரொடியூஸ் பண்ண முடியும்.
அப்பா அட்வொகேட் தானே போட்டு.
அவரே அட்வொகேட் தானா? ஆளு கையிலே இருக்காங்க.
ஐயா.
அதனால ஃபர்ஸ்ட் டேன்றதுனால எனக்கு வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னான். சரின்றதுனால சரின்னு அவ ஸ்கூல் அவ ஹோட்டலுக்கே போகணும்னு விரும்ப மாட்டா.
பிண்டானி
ரெண்டு இட்லி, இட்லியை தவிர்த்து வேற எடுக்க மாட்டா.
வெஜ் ஹோட்டல் போனா வெறும் இட்லி தான் சாப்பிடுவேன். நான்வெஜ் ஹோட்டல் என்ன கேளுங்க, பிரியாணி சாப்பிடுவேன்ல.
உனக்கு தெரிய வேணாம்.
எனக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் டே இல்லையா?
இல்லையா?
ஃபிஃப்த்ல எனக்கு ஃபர்ஸ்ட் டே இருந்துச்சுதான். அப்ப என்ன கூட்டிட்டு போகல.
போயிருக்கலாம்.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார்?
எத்தனை தடவை கேட்டேன் தெரியுமா? அப்ப என்ன கூட்டிட்டு போனீங்களா? ஃபர்ஸ்ட் ஒரே வாட்டி கேட்டதுக்கே கூட்டிட்டு போயிட்டாங்க.
வரையில ஒரு 2 சிக்கன் பீஸ் லாயருக்கு வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, அதையாவது செஞ்சிருக்கலாம்ல.
உறுதியாக
நாங்க சாப்பிடவும்
99 ருபீஸ் தான் சார். ரெண்டே ரெண்டு சிக்கன் தராங்க சார். அதை கூட இவங்க வாங்கி தர மாட்டாங்க.
கண்டு விட்டாலே.
நான் சாப்பிட்டது 3 மோமோஸ், அண்ணா சாப்பிட்டது 4 மோமோஸ்.
எல்லாம் பார்த்து
அண்ணா சாப்பிடல நினைச்சு நானும் பாசமலையா பொங்கி கொடுத்துட்டேன். அப்புறம் தான் தெரியுது,
குத்திட்டில
பார்த்தா அண்ணா வேணா சாப்பிட்டு வந்திருக்காங்க. ஏன் நீ எங்கன்னு கேட்டா அதான் கிடையாது, நீ தான் ஆல்ரெடி சாப்பிட்டு வந்துட்டல.
அட பாவி.
இத்தனை வாட்டி அவங்க பையனை மட்டும் தான் சார் கூட்டிட்டு போயிருக்காங்க, என்ன கூட்டினே போனது இல்ல சார்.
அவங்க பையன்னா
நம்ம ஒரு 4 லைன் சொல்லிருந்தா அதுல ஒரு 100 டவுட் வரும். எனக்கு அப்படியே டென்ஷன்.
சார் டவுட் தானே வருது, நியாயம் தானே?
நியாயம் தானே.
தானே கேக்குறேன். கிளாஸ்ல அந்த மேமோ கேட்க விட மாட்டாங்க. எனக்கு வருது பாருங்க கோவம்.
எனக்கே வருது.
பிண்டானி
தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், அவரை தேவசம் பண்ணிட்டு வந்தோம்.
அம்மா செஞ்சது உனக்கு நிறைய செஞ்சிருக்காங்க, வருத்தப்படாத.
என்ன செஞ்சிருக்காங்க? நீங்க அதை மட்டும் சொல்றீங்க.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ.
இவளை வச்சுட்டு மெயின்டைன் பண்றதே பெரிய விஷயம். கூட இன்னொரு நாயெல்லாம் எனக்கு
புரியல, கூட இன்னொரு நாயா?
கேட்க சொல்லுமா?
வெட்டிங் டே வந்தது எங்க அம்மா அப்பா அப்பாக்கும் ஸ்கூல்ல விட்டுட்டு தேட்டர் போய் படம் பார்த்தாங்க.
வேலையில இருந்து சீக்கிரமா வர நைட்ல சொல்லுவாரு, ஆனா சீக்கிரமாவே வர மாட்டாரு.
என்ன நீங்க அப்பாவோட இருக்கணும்னு எவ்வளவு ஆசையா இருக்கு உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
சைக்கிள் வாங்கி தரேன்னு சொன்னார், ப்ராமிஸ் பண்ணாரு. ஆனா இது வரைக்கும் வாங்கி தரல.
என்ன திடீர்னு ஒரு 1000 ரூபாய்க்கு ஏதாவது கேட்டுறாங்க பசங்கன்னா என்ன செய்வீங்க?
இன்னும் 2 ஹவர்ஸ் ஓட்டுவேன், ரைட் போவேன். 1000 ரூபாய்க்கு தான் நீ வந்து ரைட் போயிட்டு வந்த, ஆனா இதை ஏன் பசங்களுக்கு வந்து தேவையில்லாம வாங்குறேன்னு சொல்லுவோம். அது எனக்கு ஒரு சந்தோஷம். எனக்கு வேற.